Hi friends, welcome to Yashikar. இந்த பிக்கை பார்த்த உடனே செம்ம சிரிப்பு. என்னென்னா, நம்ம விஜய் வந்து ஒரு பிக் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தார் இல்லையா, இதே போஸ்ட்டில் அதில் வந்து நார்மலாக இருக்கிற மாதிரியான ஒரு பிக்கு நம்ம லக்ஷ்மி வந்து ஃபோட்டோ எடுத்திருப்பாங்க. அந்த பிக்கை வந்து போஸ்ட் பண்ணி டவுனுக்குள்ளே ஒரு நியூ பியூட்டி அப்படின்ற மாதிரி போஸ்ட் பண்ணியிருந்தார் நம்மளோட விஜய். அதை போஸ்ட் பண்ணி ப்ரோ அப்படின்னு சொல்லி நம்ம சபரி வந்து ரீஷேர் பண்ணியிருந்தாரு. நம்மளோட லக்ஷ்மி பிரியா அப்பத்தா அப்படின்னு சொல்லி ரீஷேர் பண்ணியிருந்தாங்க, பார்த்துருப்பீங்க. இங்கே வந்து நம்ம சபரி வந்து ப்ரோ அப்படின்னு சொல்லி போட்டிருந்தார் இல்லையா, அதுக்கடுத்து ஒரு பிக் வந்து நம்ம சபரி வந்து போஸ்ட் பண்ணியிருந்தாரு. என்னன்னா, அதே சேம் பொசிஷனில் நம்ம விஜய் வந்து அந்த நியூ பியூட்டிக்கு வந்து கிஸ் பண்ணுற மாதிரி வாயை குவிச்சுக்கிட்டு வராரு. ஹெல்ப் அப்படின்னு சொல்லி அவங்க அதாவது சபரி வந்து மேலே வந்து ஹெல்ப் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காரு. காப்பாத்துங்க சுவாமி கிட்ட இருந்து அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே ஃபன்னாக இந்த பிக் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. நல்லா இருந்துச்சு. இந்த பிக்கை எடுத்ததும் லக்ஷ்மி பிரியா தானா. அதில் அந்த சாங் தான் ஹைலைட்டு. அழகோ அழகு அதிலோர் அந்த ஓல்டு சாங் இருக்கு இல்லையா, அந்த சாங்கை போட்டு ச செனோரிட்டா அந்த சாங் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, ஆப்டாக இருந்தது. நம்ம சபரி கிஸ்ஸா கிஸ்ஸா அப்படின்னு சொல்லி ஒரு பேக்ரவுண்டில் ஒரு டியூன் போட்டு இந்த பிக்கை வந்து போஸ்ட் பண்ணியிருந்தாரு. ஹெல்ப் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காரு. ரொம்பவே ஃபன்னாக இருந்துச்சு பார்க்கும்போதே. சரி, உங்க கூட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. போலீஸ் ஸ்டேஷன் ட்ராக் அந்த ரணகலத்துலேயும் இந்த கிளுகிளுப்பா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. உங்களோட கருத்துக்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.